கூட்டணிக்காக டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தின் மானத்தை அடகு வைத்து விட்டதாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் I. Periyasamy சாடியுள்ளார். திண்டுக்கல் மணிகூண்டு அருகே நடைபெற்ற கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், மதவாத சக்திகளோடு கூட்டணி அமைக்க மாட்டோம் என அதிமுகவினர் கூறியதை காப்பாற்றாததால் மக்களை சந்திப்பதற்கு அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என கேள்வி எழுப்பினார்.
நம்ம வேலை முடிஞ்சு வச்சுன்னு போகக்கூடாது. உங்களுடைய வேலை ஓரணியில் தமிழ்நாடு 45 நாட்கள் பிரச்சாரம் செய்து அதை அடித்தளத்தை அமைத்தால் யாரும் தமிழ்நாட்டில் எந்த கூட்டணி வந்தாலும் யாரும் வர முடியாது. யாரை வந்து பார்ப்பாங்க? அவர்களுக்கு எந்த முகம் இருக்கிறது? அவர்கள் இயக்கத்திற்கு என்ன கொள்கை இருக்கிறது? நேற்று வரை சொன்னார்கள் பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் bjp யோடு கூட்டணி சேர மாட்டோம் என்று சொன்னார்கள். மதவாத கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். அப்படி சொல்லிட்டு திண்டுக்கல்ல வந்து அவர் நெல்லை முபாரக் அவர் கொண்டா எஸ்டிபியில் இங்கே நிப்பாட்டினாங்க. இப்போ இந்த தேர்தல் என்னாச்சு? இப்போ போய் bjp ங்கிறது அதாவது பெரிய கொடுமை என்னன்னா, கூட்டணியெல்லாம் ஒரு கூட்டணி உருவாகின்ற பொழுது நான் நம்முடைய தலைவர் தளபதியார் முத்தமிழறிஞர் கலைஞரோடு நான் பல தேர்தலில் கூட்டணி பேசுகின்ற பொழுது உடனிருந்தவன். ஒரு 5 தேர்தலில் கூட்டணி பேச டெல்லி தான் நமக்கு சென்னையிலேருந்து சென்னையை தேடி வருவாங்க. ஆனால் ஒரு பெரிய பெருமை என்னன்னா அதிமுகவிற்கு இங்கிருந்து டெல்லிக்கு போய் amitshah வை பார்த்து கூட்டணி அமைக்க போனீங்களே, தமிழ்நாட்டுடைய மானத்தை அடகு வைத்து விட்டீர்கள். அதுதான் அந்த மானத்தை நம்ம காக்கணும்.